ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் பயிற்சி மூணு புள்ளி மூணில் அஞ்சாவது ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கீழ்காணும் விகிதங்கள் விகித சமமா என காண்க. விகித சமம் எனில் அதன் கோடி மதிப்புகள் மற்றும் நடு மதிப்புகளையும் கண்டறிந்து எழுது. ஃபஸ்ட்டு நம்ம விகித சமமான்னு பார்க்கணும். அப்படி சமம்னா அதோட கோடி உறுப்புகளின் மதிப்பும் நடு மதிப்புகளும் காணணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், எழுபத்தி எட்டு லிட்டருக்கும் நூற்றி முப்பது லிட்டருக்கும் உள்ள விகிதம் மற்றும் பன்னிரெண்டு குப்பிகளுக்கும் முப்பது குப்பிகளுக்கும் உள்ள விகிதம்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டுக்கு விகிதம் கண்டுபிடிக்கலாம். எழுபத்தெட்டு லிட்டருக்கும் நூற்றி முப்பது லிட்டருக்கும் உள்ள விகிதம் உள்ள விகிதம்னா எப்படி எழுதலாம்? எழுபத்தெட்டு விகிதம் நூற்றி முப்பது. அப்போ இது எப்படி எழுதலாம் நம்ம? எழுபத்தி எட்டு பை நூற்றி முப்பது. அப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் வாய்ப்பாடில் வகுப்பணும். அப்போ இது மூணு முறை வரும், இது அஞ்சு முறை வரும். அப்போ என்ன வருது? மூணு பை அஞ்சு. அப்போ இது விகிதத்தில் எழுதிங்கன்னா மூணு is to அஞ்சுன்னு வரும். அடுத்தது இதுக்கு பார்க்கணும் குப்பிகளுக்கு. பாருங்கள், பன்னிரெண்டு குப்பிகளுக்கும் இருபது குப்பிகளுக்கும் உள்ள விகிதம். அப்போ விகிதம் எப்படி வரும்? பன்னிரெண்டு is to இருபது. இது பின்னமாக எழுதுனா பன்னிரெண்டு பை இருபது. இதை நாலாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா மூணு நாள் பன்னிரெண்டு, ஐ நாள் இருபதுன்னு வரும். அப்போ மூணு பை அஞ்சு. அப்போ விகிதத்தில் எழுதிங்கன்னா மூணு is to அஞ்சு. அப்போ ரெண்டுமே பாருங்கள் மூணு is to அஞ்சாக தான் வருது. அப்போ இது விகித சமம் தான். அதனால் தர்ஃபோர் இரு விகிதங்க விகிதங்களும் விகித சமம் விகித சமம். அப்போது அதாவது விகித சமம்னா நம்ம எப்படி எழுதணும்? எழுபத்தி எட்டு is to நூற்றி முப்பது விகித சமம் பன்னிரெண்டு is to இருபது, இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் இதுக்கு கோடி உறுப்புகளின் பெருக்கல் பலன் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்களே, அப்போது கோடி உறுப்புகளின் பெருக்கற் பலன் பலன் பார்த்தீங்கன்னா கோடி உறுப்புன்னா ஃபஸ்ட்டும் கடைசியும். அப்போது எழுபத்தெட்டு பெருக்கல் இருபதுனா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதுன்னு வரும். அதே நடு உறுப்புகளின் நடு உறுப்புகளின் பெருக்கற் பலன் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது பெருக்கல் பன்னிரெண்டு, இது கூட பெருக்குனா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதே தான் வரும். அப்போது இது ரெண்டுமே விகித சமம் தான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின், நானூறு கிராமுக்கும் ஐம்பது கிராமுக்கும் உள்ள விகிதம் மற்றும் ரூபாய் இருபத்தஞ்சுக்கும் ரூபாய் அறுநூற்றி இருபத்தஞ்சுக்கும் உள்ள விகிதம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரெண்டுக்குமே இது விகித சமமாக இல்லையான்னு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது, அப்போ நானூறு கிராமுக்கும் ஐம்பது கிராமுக்கும் உள்ள விகிதம் பார்த்திங்கன்னா நானூறு is to ஐம்பது. அப்போது இது பின்னமாக எழுதுனா எப்படி எழுதலாம்? நானூறு பை ஐம்பது. அப்போ நானூறு பை ஐம்பதுனா இது ஐம்பதாம் வாய்ப்பாடில் வகுத்திங்கன்னா ஓர் ஐம்பது ஐம்பது, எட்டு ஐம்பது நானூறு. அப்போது இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? எட்டு பை ஒன்று. அப்போது இது விகிதத்தில் எழுதணும்னா எட்டு is to ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் இந்த கொஷின் பாருங்கள், ரூபாய் இருபத்தஞ்சுக்கும் ரூபாய் அறுநூற்றி இருபத்தஞ்சுக்கும் உள்ள விகிதம் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி is to அறுநூற்றி இருபத்தஞ்சி. அப்போ இது பின்னமாக எழுதிங்கன்னா இருபத்தஞ்சி பை அறுநூற்றி இருபது. இருபத்தஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி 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 அறுநூற்றி இருபத்தஞ்சி. அப்போது ஒன்று பை இருபத்தஞ்சின்னு வரும். அப்போது இதோட விகிதம் பார்த்திங்கன்னா ஒன்று is to இருபத்தஞ்சி. அப்போ பாருங்க, ரெண்டுமே வேறு வேறு வருது விகிதங்கள். அப்போது இது சமம் கிடையாது. அதனால் தேர்ஃபோர் இரு விகிதங்களும் இரு விகிதங்களும் சமம் இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். சமம் இருந்துச்சுன்னா கோடி உறுப்புகளும் நடு உறுப்புகள் கண்டுபிடிச்சிருப்போம். சமமே இல்லாதனால இரு விகிதங்கள் சமம் இல்லைன்னு நம்ம எழுதிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் அஞ்சாவது ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? அமெரிக்காவில் பிரபலமான தங்க நுழைவு வாயில் பாலம் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது அடி நீளமும் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு அடி உயரமும் கொண்ட கோபுரங்களை கொண்டது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்பட்ட அதன் மாதிரி பாலத்தின் நீளம் அறுபது அடி மற்றும் உயரம் ஏழு அடியாகும். பயன்படுத்தப்பட்ட பாலத்தின் மாதிரி உண்மை பாலத்துக்கு விகித சமமாக உள்ளதான்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம இதுக்கு தான் கண்டுபிடிக்கணும், இது சமமாக இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்கள், தங்க தங்க நுழைவு வாயிலின் வாயிலின் நீள உயர விகிதம் எனது ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது is to எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ இது பின்னத்தில் எழுதிங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது பை எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இது அறுபது முறை வரும், இது ஏழு முறை வரும். அப்போது அறுபது பை ஏழுன்னு வரும். அப்போது விகிதத்தில் எழுதிங்கன்னா அறுபது is to ஏழு. அப்போ பாருங்கள், இங்கேயும் அதே தான், அறுபதும் ஏழு தான் கொடுத்துக்கிறான். அப்போ சமம் தானே. அப்போது பாருங்கள், மாதிரி பாலத்தின் நீள உயர விகிதம், நீளம் எவ்வளோ? அறுபது, உயரம் வந்து ஏழு. அப்போது அறுபது is to ஏழு. அப்போ ரெண்டுமே சமம் தானே. அதனால தேர்ஃபோர் பாலமும் அதன் மாதிரியும் விகித சமத்தில் உள்ளது உள்ளன. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.